ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Welcome to our YouTube channel. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வீடியோ பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் காணப்படக்கூடிய பெல் ஐக்கனையும் ஆரம்பமாக ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன காரணத்துக்காக வேண்டி நியூசிலாந்து ஸ்டூடெண்ட் விசாவை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும்ங்கிறத முதலாவதாக பார்க்கலாம். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி தரவரிசை நிறுவனங்கள் மிக குளோபல் வைஸ் சர்வதேச ரீதியானதாக காணப்படுவதோடு உயர்ந்த பட்ட படிப்புகள் அவங்க வழங்கி கொண்டிருக்கின்றன. மட்டுமல்லாம பல பல்கலைக்கழகங்களுக்கான மாணவர் அனுபவத்திற்கான பிராக்டிக்கல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த யூனிவர்சிட்டிஸ் வழங்குகின்றன. நியூசிலாந்தில் கல்வி செலவு மற்ற நாடுகளை விட மிக மிக குறைவானதாக காணப்படுது. அது மட்டும் இல்லை, நீங்க நியூசிலாந்தில் ஒரு மாணவராக உங்களோட படிப்புகளை நீங்க தொடர்ற நேரத்துல ஒரு வாரத்துக்கு 20 மணி நேரம் வரை நீங்க பார்ட் டைமாக வேலை செஞ்சு உங்களோட இன்கம்மை எடுத்துக்கொள்ள இயலுமாக இருக்கும். இது அவ்வாறு வேலை செய்வதன் மூலமாக உங்களோட வாழ்க்கை செலவுகள், அந்த நாட்டில் ஏற்படக்கூடிய செலவுகளை ஈடு செய்யறதுக்கு போதுமான பணமாக அது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சர்வதேச மாணவர்கள், அதாவது இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த நாட்டுக்கு சென்று படிக்கிற சமயத்துல பட்டப்படிப்பு போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிற காலத்துல அவங்க அவங்களுடைய விசாவை நீடித்து கொள்ளலாம். குறிப்பிட்ட 3 ஆண்டுகள் வரைக்கும் அவங்க வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். எனவே நீங்க அதன் பின்னர் உங்களோட குடும்பத்தோட PR எனப்படக்கூடிய பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க இந்த வீடியோல நாம பல விடயங்களை பார்க்க இருக்கிறோம். நாம் அவற்றை ஒன்றொன்றாக உங்களுக்கு நான் சொல்றேன். ஆரம்பமாக நாங்க நியூசிலாந்து ஸ்டூடெண்ட் விசா பற்றிய ஒரு டீடைல்ஸ், ஒரு பிரீஃபான இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு வழங்குறதுக்கு காத்து கொண்டிருக்கிறேன். மட்டும் இல்லாம சர்வதேச மாணவர்களுக்கு, இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சிறந்த நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய பெஸ்டான பல்கலைக்கழகங்களையும், அந்த பல்கலைக்கழகங்கள் எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த நகரங்கள்ல அமைந்திருக்கு என்கிறதையும், அது மட்டும் இல்லாம சிறந்த எவ்வாறான ஸ்டடி ப்ரோக்ராம்ஸ் அங்க காணப்படுகிறது, படிப்பு திட்டங்கள் எவ்வாறு காணப்படுகின்றங்கிறதையும், விசா செலவுகள், அது எத்தனை நாட்கள், அந்த விசா ப்ராசஸுக்கு எத்தனை நாட்கள் ஆகும், அது மட்டும் இல்லாம நியூசிலாந்து மாணவராக நீங்க அங்க இருந்தா உங்களுக்கு என்னென்ன கிடைக்கக்கூடிய பலன்கள், நியூசிலாந்து மாணவர் விசா ஸ்டூடெண்ட் விசாக்கு என்னென்ன தேவைகள், எதை அதுக்குரிய தகுதி என்னென்ன, அது மட்டும் இல்லாம எப்படி இதை நாம படிப்படியாக விண்ணப்பிக்கிற போன்ற அத்தனை தகவல்களையும் வாங்க நாம இப்போது பார்க்கலாம். அதுக்கிடையில நீங்க வீடியோவை லைக் பண்ணிட்டு கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க நண்பர்களே. வாங்க ஆரம்பமாக சர்வதேச மாணவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அங்கு காணக்கூடிய சிறந்த பல்கலைக்கழகங்கள்ல முதலாவது Auckland பல்கலைக்கழகம். இது நியூசிலாந்துல மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகமாக காணப்படுவது மட்டும் இல்லாம அங்கு Auckland பல்கலைக்கழகம் தான் கல்வியில மிக சிறந்து விளங்கக்கூடிய, கல்வியை தரமாக வழங்கக்கூடிய உலகத்தரம் வாய்ந்த முதலாவது நியூசிலாந்தை பொறுத்தவரையில பெஸ்டான ஒரு பல்கலைக்கழகமாக இது அடையாளப்படுத்தலாம் இந்த பல்கலைக்கழகத்தை. அது மட்டும் இல்லாம இங்கு பல துறைகள்ல உங்களோட ரிசர்ச் ப்ரோக்ராம்ஸ் அவங்க ஆஃபர் பண்றாங்க. நீங்க விரும்பின துறைகள்ல நீங்க தேர்வு செஞ்சு அதை படிக்கக்கூடிய மாதிரியான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. இரண்டாவதாக ஒட்டாகோ யூனிவர்சிட்டி. இந்த யூனிவர்சிட்டியும் வந்து நியூசிலாந்து நகரான டுடென்டில் நிறுவப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்டுள்ள இந்த ஒட்டாகோ பல்கலைக்கழகமானது தெற்கு அரைக்கோளம், அதாவது சதர்ன் ஹெமிஸ்பியர்ல அமைந்திருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமாக இது காணப்படுது. குறிப்பாக அங்கு மெடிசின், மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் சயின்ஸ் போன்ற துறைகள் அங்கு கற்பிக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. இதோட தவிர்த்து இது இல்லாம மூன்றாவது ஒரு முக்கியமான பல்கலைக்கழகத்தை நான் உங்களுக்கு அடையாளப்படுத்துகிறேன். அதுதான் வெலிங்டனில் இருக்கக்கூடிய விக்டோரியா பல்கலைக்கழகம். இது வெலிங்டன் எனப்படக்கூடிய ஒரு நகரத்தின் மைய பகுதியில இந்த விக்டோரியா பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டு அங்கு ஹியூமனிட்டிஸ் மற்றும் சோசியல் சயின்சஸ், சமூக அறிவியல் கற்கைகள் மற்றும் லோ சட்டத்துறை போன்ற கற்கை நெறிகள் அங்கு கற்பிக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. இது சம்பந்தமான ஒரு மாணவராக நீங்கள் இருந்தால் இந்த பல்கலைக்கழகத்தை தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இது வந்து கல்வியில ஒரு முன்னோடி வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகமாக இந்த விக்டோரியா பல்கலைக்கழகத்தை நாங்கள் அடையாளப்படுத்தலாம். அங்கு அதிநவீன கற்பித்தல் முறைகள் மற்றும் இப்போதைய இந்த உலகத்துக்கு வணிக உலகத்தோட ஆழமாக எப்படி நாங்கள் இதை இடைத்தொடர்பு ஆடுவது பற்றிய பல்வேறு நுணுக்கமான விடயங்கள் அங்கு கற்பிக்கப்படுகின்றன. இது ஒரு பொருத்தமான பல்கலைக்கழகமாக உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாம நாலாவது கேண்டிபரி பல்கலைக்கழகம். இதுவும் ஒரு முக்கியமான ஒரு முன்னணியான ஒரு பல்கலைக்கழகமாக இது நியூசிலாந்தில் காணப்படுகிறது. கிறிஸ்ட்சர்ச்சில் அமைந்துள்ள ஒரு பெரிய ஒரு பல்கலைக்கழகமாக அடையாளப்படுத்தலாம். இங்கு என்ஜினியரிங், பொறியியல் கற்பிக்கப்படுகிறது. மட்டுமில்லாமல் அறிவியல் மற்றும் கலைத்துறைகள்ல மிக திறமையான ஒரு விதிவிலக்கான ஒரு பங்களிப்பை இந்த பல்கலைக்கழகம் வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே இந்த பல்கலைக்கழகத்தையும் நீங்க அதற்குரிய ஒரு மாணவராக இருந்தால் தாராளமாக தெரிவு செய்யலாம். அடுத்ததாக ஐந்தாவதாக மெஸ்ஸி பல்கலைக்கழகத்தை நாங்கள் அடையாளப்படுத்தலாம். இது வந்து Auckland மட்டுமில்லாம பாமஸ்டன், நார்த் மற்றும் வெலிங்டன் போன்ற முக்கியமான நகரங்கள்ல இதுக்குரிய வளாகங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மெஸ்ஸி பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில பல்வேறு வகையான கல்வி வாய்ப்புகள் அந்த பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாம பிராக்டிக்கல் ஸ்கில்ஸ், நடைமுறை திறன்கள் மற்றும் தொழில் வல்லுநர்களுடன் கூட்டுறவுகள், அதாவது கொலாபரேஷன் ரிலேஷன்ஷிப் வித் ப்ரொஃபஷனல்ஸ், அவங்களோட இது இன்டராக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பல்கலைக்கழகமாக இது காணப்படுகிறது. ஆறாவதாக லிங்கன் பல்கலைக்கழகம். இதை பொறுத்தவரையில விவசாயம், அக்ரிகல்ச்சர் கல்வியில முக்கிய முன்னணி நிறுவனமான ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்டாக இந்த லிங்கன் பல்கலைக்கழகத்தை நாங்கள் அடையாளப்படுத்தலாம். விவசாயத்தை பொறுத்தவரையில அது தொடர்பான ஒரு மாணவராக நீங்கள் இருந்தால் இந்த பல்கலைக்கழகம் இதோ உங்களுக்கானது. இந்த பல்கலைக்கழகத்துல தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இங்கு விவசாயம், உணவு மற்றும் சுற்றுச்சூழல் அறிவியல் சம்பந்தம் உள்ள அனைத்து வகையான கற்கை நெறிகளும் கற்பிக்கப்படுகின்றதால அது தொடர்பான ஒரு ஆர்வம் உள்ள ஒரு மாணவராக நீங்கள் இருந்தால் இந்த பல்கலைக்கழகத்துக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இதுதான் இதுவரைக்கும் நான் சொல்லப்பட்ட 6 முக்கியமான பல்கலைக்கழகங்கள். இன்னும் ஒன்று இருக்கிறது, ஏழாவதாக ஒரு முக்கியமான பல்கலைக்கழகம் வைகாடோ யூனிவர்சிட்டி இருக்கிறது. இந்த வைகாடோ யூனிவர்சிட்டியை பொறுத்தவரையில ஹமில்டன் எனப்படக்கூடிய ஒரு நகரத்துல ஒரு நகரத்தில் காணப்படக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் தான் இது. இங்கு வந்து ரிசர்ச், அதாவது ஆராய்ச்சி மற்றும் எடுகேஷன், கற்பித்தல் ஆகிய இந்த ரெண்டு துறைகளிலேயும் இந்த பல்கலைக்கழகம் வைகாடோ பல்கலைக்கழகம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு முன்னணி வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகமாக நாங்கள் இதனை அடையாளப்படுத்தலாம். இது வந்து தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நவீன கல்வி சிந்தனைகள், முன்னோக்கி சிந்திக்கக்கூடிய கல்வி முறைமைகள் மற்றும் பிராக்டிசஸ், செயற்பாடுகள் அடங்கிய நிலையில மாணவர்களுக்கு அங்கு கற்பிக்கப்படுகின்றன. இதன் அர்ப்பணிப்புகள், மாணவர்கள் வந்து மிக அர்ப்பணிப்போட இந்த பல்கலைக்கழகங்கள்ல படிச்சு பட்டம் பெற்று வெளியேற முடியும் என்கிறதையும் நாங்கள் இந்த வைக்காடோ பல்கலைக்கழகம் மூலமாக அப்ளை பண்ண முடியும். இதோடு மட்டும் இல்லாம பல்வேறு பல்கலைக்கழகங்கள் நியூசிலாந்தில் காணப்படுகின்றன. எனவே உங்களோட ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய கற்கை நெறிக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்க சரியான முறையில தெரிவு செய்து உங்களோட தொழில் நோக்கத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட தனிப்பட்ட பர்சனல் சாய்ஸஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்க தெரிவு செய்ய வேண்டியது உங்களோட கையில தான் இருக்கு. அடுத்த தலைப்பாக நாங்க சர்வதேச மாணவர்கள், இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வாறான நியூசிலாந்து பல்கலைக்கழகத்துல கல்வி கற்பதன் மூலமாக என்னென்ன வகையான நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அதுல முதலாவது, அந்த நாட்டுல வந்து எடுகேஷனல் எக்ஸலன்ஸ், கல்வி மிகச் சிறந்த நிலையில பேணப்படக்கூடிய ஒரு நாடாக காணப்படுது. உலகத்தரம் வாய்ந்த யூனிவர்சிட்டிஸ் அங்கு இருக்கின்றன, நிறுவனங்கள் அங்கு இருக்கின்றன. சிறந்த ஒரு கற்றல் அனுபவத்தை உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம பல்வேறுபட்ட வெரைட்டி ப்ரோக்ராம்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நிறைய எஜுகேஷனல் ப்ரோக்ராம்ஸ் அங்கு ஆஃபர் பண்றாங்க. எனவே மாணவர்கள் படிப்பதற்கு பல கல்வித்துறைகள் அங்கு காணப்படுகின்றன. விரும்பியதை தேர்ந்தெடுத்து நல்ல முறையில் படித்துக் கொள்ள முடியுமாக இருக்கும். மட்டுமில்லாம பிராக்டிக்கல் லேர்னிங், நடைமுறை கற்றலோட சம்பந்தப்பட்டதாக அந்த யூனிவர்சிட்டிஸ் அவங்களோட கோர்ஸ் ஆஃபர் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான திட்டங்கள், நடைமுறை வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட பல்வேறு வகையான கற்கை நெறிகளை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மட்டுமில்லாம வாழ்க்கை தரம், வாழ்க்கையினுடைய மிக தரம் மிக மிக குவாலிட்டியான தரம் மிகுந்த ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழக்கூடியமாக இருக்கும். ஏனெனில் அங்கு பாதுகாப்பான ஒரு சூழல் காணப்படுகிறது. நியூசிலாந்தை பொறுத்தவரையில குற்றங்கள் நடக்கிற விகிதம் மிக மிக குறைவு. எனவே இதன் மூலமாக என்னத்தை நாங்கள் விளங்கி கொள்ள இயலுமாண்டா, அங்கு மிக ஒரு பாதுகாப்பான சூழல் அங்கு மாணவர்களுக்கு காணப்படுகின்றன. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டினுடைய பிரமிக்க வைக்கின்ற அழகு, நம்முடைய நாட்டை போலவே அங்கும் மிக அதிகமான மலைகள், கடற்கரைகள், காடுகள், இயற்கை காட்சிகள் உட்பட பல அதிகமான மனதை பிரமிக்க வைக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் அங்கு காணப்படுகின்றன. எனவே அங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பிரமிக்க வைக்கும் இயற்கை அழகால மயங்குவாங்க. அது மட்டும் இல்லாம உயர்ந்த வாழ்க்கை தரம் நியூசிலாந்தை பொறுத்தவரையில சுகாதாரம் மிக உயர்ந்த நிலையில காணப்படுகிறது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு, அது மட்டும் இல்லாம சமூக ப்ரோக்ராம்ஸ், சமூக திட்டங்கள் எல்லாமே வந்து உயர்ந்த நிலையில காணப்படுகிறது. இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்ஸாக அமையும். அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்புகளை நீங்க அங்கு பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் முக்கியமான ஒரு பெனிஃபிட், பலன்கள். ஏனெனில் அங்கு நீங்க ஒரு மாணவராக இருக்கிற நேரத்திலேயே பகுதி நேரமாக வேலை செய்து உங்களோட கல்வியை தொடர்வதோடு மட்டும் இல்லாம பகுதி நேரமாக வேலை செய்து நீங்க ஒரு கூடுதல் வருமானத்தை, ஒரு எடிஷனல் இன்கம்மை நீங்க பெற்று அதனை உங்களோட வாழ்க்கையில பயன்படுத்த முடியுமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க ஒன்ஸ் நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காணப்படுகின்றன. எனவே நீங்க ஒர்க் படிச்சு முடிச்சதுக்கு பிறகு நீங்க ஒர்க் விசாக்கு அப்ளை பண்ணி அதன் மூலமாக குறிப்பிட்ட காலம் நீங்க அங்கு வேலை செய்து அந்த அனுபவத்தை நீங்க எடுத்துக்கொள்ளலுமா இருக்கும். அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களோட அனுபவம், நீங்க அங்கு படிச்சு அங்க வேலை செய்த அனுபவத்தை எடுத்ததுக்கு பின்னால நீங்க அங்கு நிலையாக பெர்மனண்டாக அங்கேயே நீங்க அந்த நாட்டு பிரஜையாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன என்பதை நீங்க கவனத்தில் கொள்ளுங்க. எனவே இவ்வாறு பல்வேறு பட்ட பலன்கள், பெனிஃபிட்ஸ் இந்த நியூசிலாந்து நாட்டுல காணப்படுகின்றன. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமானது, அங்கு காணப்படக்கூடிய வாழ்க்கை செலவுகள் மிக மிக குறைவு, கம்மியான வாழ்க்கை செலவுகள் தான் அங்கு காணப்படுகின்றன. போல் உதாரணமாக பார்த்தா அங்கு எஜுகேஷனல் நியூசிலாந்துடைய கல்வி கட்டணங்கள் மிக மிக குறைவு மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது. அது மட்டும் இல்லாமல் நியாயமான வாழ்க்கை செலவுகள் தான் அங்கு பல பல நாடுகளோட டெவலப் ஆகின பல கண்ட்ரிஸோட ஒப்பிடும்போது நியூசிலாந்துல வாழ்றதுக்கான வாழ்க்கை செலவு என்பது உணவு, தங்குமிடம் போன்ற முக்கியமான அம்சங்கள் எல்லாம் மிக குறைவான ஒரு வாழ்க்கை செலவாகத்தான் அங்கு காணப்படுகிறது. அடுத்த முக்கியமான தலைப்புக்குள்ள நாங்கள் நுழைய இருக்கிறோம். அதுதான் விசா செலவு மற்றும் அந்த விசா எவ்வளவு நாள்ல ப்ரொசஸ் ஆகுங்கிறது. நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா கட்டாயம் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணி ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க, விசா செலவுகளை பொறுத்தவரையில நியூசிலாந்து மாணவர் விசா பொறுத்தவரையில நீங்க வந்து உங்களோட நேஷனாலிட்டி, உங்களோட நாடு, நீங்க விண்ணப்பிக்கின்ற அவங்க கேட்டுக்கிற விவரங்களை பொறுத்து அதுக்கான செலவு வேறுபடும் என்கிறத கவனத்தில் கொள்ளுங்க. அடிப்படையான விசாவுக்கான, ஸ்டூடெண்ட் விசாவுக்கான அடிப்படை கட்டணம் 375 நியூசிலாந்து டாலர்கள். அது மட்டும் இல்லாம வேற சில கட்டணங்களும் அவங்க அறவிடுவாங்க. அது வந்து அவங்களோட விசா விண்ணப்ப கட்டணம் என்ற ஒரு விசா அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. அது மாதிரியான சில பிற கட்டணங்கள் கட்ட வேண்டி வரும். அது மட்டும் இல்லாம இப்படியான நீங்க விசாவுக்கான அடிப்படை செயலாக்க நேரம் வந்து 30 பிஸ்னஸ் டேஸுக்குள்ளால, வணிக நாட்களுக்குள்ளால அவங்க விசா ப்ரோசஸ் பண்ணுவாங்க. நார்மலாக பார்த்தா 5 வாரங்கள் முதல் 66 வாரங்களுக்குள்ளால எப்படியுமே இந்த அனைத்து ப்ரோசஸும் பூர்த்தியாகி அங்கு போய் படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது உங்களோட எதை அடிப்படையாக வைத்ததுன்னா நீங்க எந்த மாதிரியான நிறுவனங்கள் அல்ல பல்கலைக்கழகங்கள் ஸ்கூல்ல படிச்சீங்கிறது பொறுத்து அது வேறுபடலாம். அந்த ப்ரொசஸிங் டேஸ் வேறுபடலாம். அது மட்டும் இல்லாம நேச்சர் ஆஃப் அப்ளிகேஷன், அப்ளிகேஷனுடைய நேச்சரை பொறுத்து சில கூடுதலான ஆவணங்கள் அவங்க கேட்கலாம். அதனால நாட்கள் டிலே ஆகலாம். அல்லது நீங்க வந்து அதிகமா வேலை செய்யக்கூடிய அதிக வேலை இருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்களும் விசா அப்ளை பண்ற நேரத்துல உங்களுக்கு வழமையை விட கொஞ்சம் கூடுதலான நாட்கள் எடுக்கலாம் என்கிறத நீங்க கவனத்தில் கொள்ளுங்க. அடுத்தது எப்படி இந்த படிப்படியாக நாம ஸ்டூடெண்ட் விசாவை அப்ளை பண்றதுங்கிறத பத்தி பார்க்கலாம். ஸ்டெப் 1, முதலாவது படி என்னன்னு சொன்னா, நீங்க அங்கு படிக்கக்கூடிய உங்களோட படிப்புக்கு ஏற்ற மாதிரியான ஒரு யூனிவர்சிட்டியை நீங்க தெரிவு செய்ய வேண்டும். இப்ப நீங்க என்ன கோர்ஸை நீங்க அங்க போய் ஃபாலோ பண்ண போறீங்களோ அதுக்குரிய பொருத்தமான ஒரு யூனிவர்சிட்டியை நியூசிலாந்துல அடையாளம் கண்டு நீங்க அந்த யூனிவர்சிட்டிக்குரிய தெரிவு செய்ததுக்கு அப்புறமாக நீங்க அதுக்கு அப்ளை பண்ண வேண்டும். இது முதலாவது ஸ்டெப். இதை பொறுத்தவரையில நீங்க தெரிவு செய்யக்கூடிய யூனிவர்சிட்டியானது குடிவரவு நியூசிலாந்து எனப்படக்கூடிய இமிகிரேஷன் நியூசிலாந்தால் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். ஸ்டெப் 2 பொறுத்தவரையில நீங்க உங்களோட விண்ணப்பத்தை அவர்கள் ஏற்க வேண்டும். உங்களோட விண்ணப்பத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால் இது உங்களோட இரண்டாவது ஸ்டெப்பாக இருக்கும். நீங்க உங்களோட விண்ணப்பத்தை சமர்ப்பித்ததுக்கு பிறகு அவங்களோட சைட்ல இருந்து நீங்க ஒஃபர் லெட்டர், ஒரு கடிதத்தை நீங்கள் பெறுவீர்கள். இது இரண்டாவது ஸ்டெப். மூன்றாவது, அவங்க ஒன்ஸ் உங்களோட ரிக்வெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணியதுக்கு அப்புறமாக நீங்க உங்களோட தேவையான ஆவணங்கள், அவங்க சொல்லியிருக்கிற ஆவணங்கள் அனைத்தையுமே நீங்க சப்மிட் பண்ண வேண்டும். அது பாஸ்போர்ட்டாக இருக்கும், அடுத்தது ஆங்கில சோதனை அறிக்கையாக இருக்கு, இங்கிலீஷ் லாங்குவேஜை அவங்க ப்ரொஃபிஷியன்சியாக பார்க்கறதுக்காக IELTS போன்ற இங்கிலீஷ் எக்ஸாம்ஸாக இருக்கும், மற்றது ட்ராவலிங் இன்சூரன்ஸாக இருக்கும், அடுத்து ஒஃபர் லெட்டர், அடுத்தது உங்களோட நிதி ஃபைனான்சியலாக நீங்கள் என்ன நிதி ஆதாரம் உங்கள்கிட்ட என்ன இருக்குது, அது மாதிரி மெடிக்கல் சர்டிஃபிகேட், மருத்துவ சான்றிதழ், அடுத்தது PCC எனப்படக்கூடிய போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் போன்றவைகள் அவங்க கேட்பாங்க. நீங்கள் அதுக்காக தயாராக இருக்க வேண்டும். ஒன்ஸ் இதெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கு பிறகு நான்காவதாக உங்களோட விசா விண்ணப்பத்தை நீங்கள் இது கேட்கப்பட்டிருக்கிற அனைத்தையும் சமர்ப்பித்து உங்களோட விசாவை நீங்கள் அவங்களுக்கு மொத்தமாக ஹேண்ட் ஓவர் சமர்ப்பிக்க வேண்டும். அது வந்து நியூசிலாந்து இணையதளத்தில் காட்டப்படக்கூடிய அந்த லிங்க் மூலமாக தெரிவு செய்து நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி ஆன்லைனில் உங்களோட விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்து அனுப்புவீங்க. உங்களோட ஒன்ஸ் நீங்கள் உங்களோட விண்ணப்ப படிவத்தை அங்கே பதிவேற்றதுக்கு அப்புறமாக உங்களோட விசா விண்ணப்ப கட்டணத்தை செலுத்த வேண்டி வரும். அந்த குறிப்பிட்ட விசா விண்ணப்ப கட்டணத்தையும் செலுத்தினதுக்கு அப்புறமாக ஐந்தாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தோம்டா, உங்களோட விசா முடிவுக்காக நீங்க காத்திருக்கணும். அவங்க உங்களோட விசாவை பார்த்து செக் பண்ணி உங்களோட விண்ணப்பம் வந்து ஏற்கப்பட்டதா இல்லையாங்கிற முடிவை நீங்க உங்களோட இமெயிலுக்கு உங்களுக்கு கிடைக்க பெறும். ஒருவேளை உங்களோட அவங்க எக்ஸெப்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா இனி நீங்க உங்களோட பயணத்துக்காக தயாராக வேண்டியதுதான். அதுக்குரிய நியூசிலாந்துக்கு போறதுக்குரிய விமான டிக்கெட்டாக இருக்கட்டும், அங்கு போய் தங்குறதுக்குரிய தங்குமிடங்கள், ட்ராவல் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நீங்கள் முன்பதிவு செய்து உங்களோட பயணத்துக்கு தயாராக வேண்டி வரும். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நியூசிலாந்து ஸ்டூடெண்ட் விசாவோட சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறோம். உங்களுக்கு ஏதும் கேள்விகள் அல்லது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை பதிவிடலாம். ஒரு ஏஜென்ட் இல்லாமல் அல்லது கன்சல்டன்சி இல்லாமல் மற்ற நாடுகளில் குடியேறக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் வீடியோஸ்களாக பதிவிட்டிருக்கிறோம். அந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்து மேலேய தகவல்களை பெற்றுக்கொள்ளலுமாக இருக்கும். இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னால் வரக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்தப்படும். அந்த வீடியோவையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பூரணமான தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற ஏனைய தகவல்களை என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்ற வலைத்தளங்கள், சமூக வலைத்தளங்களில் என்ன ஃபாலோ செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அடிக்கடி அத்தனை தகவல்களையும் விரல் நுனியில் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் காணப்படுகிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நியூசிலாந்துக்கான உங்கள் ஸ்டூடெண்ட் விசா ப்ரொசஸ் ஆகி சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னுடைய முன்கூட்டிய வாழ்த்துக்கள். Good luck, all the best.